தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாமா? இன்றைக்கி கதை எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வெள்ளிக்கிழமை ரத சப்தமி முடிஞ்சுது. அதை பற்றின ஒரு கதை. ரத சப்தமினா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிஷி காஷ்யபர் அவருடைய மனைவி அதிதி, அவங்க கர்ப்பவதியாக இருக்காங்க. ஒரு நாள் கணவருக்கு உணவு பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. அப்போ யாருன்னு பார்த்தா ஒரு பிராமணர். பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இருங்க கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதித்தி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து அவ வந்து அவங்க கணவருக்கு உணவை பரிமாறிட்டு அவர் சாப்பிட்டதுக்கப்புறமா ஆகாரத்தை எடுத்துகிட்டு போய் அந்த பிராமணருக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஏன் இவ்வளோ தாமதமாக வந்து எனக்கு உணவு கொடுத்தீங்க, என்னை உதாசீனம் பண்ணிட்டீங்க, உங்கள் வயிற்றில் வளர்கிற குழந்த இறந்து போயிடும் அப்படின்னு கோபமாக சாபம் விடுறாரு. பிராமணனோட சாபத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அதித்தி காஷ்யபரிடத்துல விஷயத்த சொல்கிறாங்க. நீ இதற்கெல்லாம் வருந்தாதே, அமிர்த உலகிலிருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் அப்படின்னு வாழ்த்தினாரு காஷ்யபர். ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தார். ஏழு குதிரைகளை பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் ஏழாவது நாள் சப்தமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ரத சப்தமி அன்று ஏழு எருக்கம் இலைகளை தலையில் ஒன்று, கண்களில் இரண்டு, தோள்பட்டைகளில் இரண்டு, கால்களில் இரண்டை வைத்து ஸ்நானம் செய்வது வழக்கம். ரதசப்தமி அன்று அதிகாலை ஸ்நானம் பண்ண வேண்டும். தலையில் வைக்கும் இலையில் பெண்கள் மஞ்சள் பொடி மற்றும் அட்சதையையும் ஆண்கள் அட்சதை மட்டும் வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தை செல்வ வளத்தையும் தரும். ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியங்கள் உண்டு. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்நிலையை அடைவர். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த நாள் தியானம், யோகா செய்ய சிறந்தது. சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராக உயர்வார்கள் என்கிறது புராணம். மகாபாரத போரில் அர்ஜுனனாலையும் அம்பையாலையும் வீழ்த்தப்பட்ட பீஷ்மர் நினைத்த நேரத்தில் உயிர் விடலாம் அப்படின்னு அவருடைய உத்தராயணத்தில் உயிர் விடுறதுக்காக அம்பு படுக்கையில் காத்திருக்கார். உத்தராயணம் வந்த பிறகும் உயிர் பிரியலை. அவரை பார்க்க வேதவியாசர் வராரு. வியாசா, நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை அப்படின்னு பீஷ்மர் கேட்குறார். பீஷ்மா, நீ மனோவாக்கு காயத்தால் தீங்கு புரியாவிட்டாலும் பிறர் செய்யும் தீமைகளை தடுக்காமல் இருந்து பாவம் செய்துள்ளாய். அதற்கான தண்டனையிலிருந்து தப்ப முடியாது அப்படின்னாரு வியாசர். சபை நடுவே பாஞ்சாலியின் உடையை துச்சாதனன் பறித்து அவமானம் செய்தபோது அதை தடுக்காமல் பார்த்து கொண்டிருந்ததுதான் தான் செய்த மிகப்பெரிய தவறு என பீஷ்மர் உணர்ந்தார். வியாசா, இதற்கு விமோச்சனம் ஏது? பீஷ்மா, எப்பொழுது உன் தவறை உணர்ந்து வருந்துகிறாயோ அப்போது அகன்று விட்டாலும் அனைத்தையும் கண்டும் காணாமல் இருந்த கண்கள், செவி, வாய், தோள், கைகள், புத்தி உள்ள தலை ஆகியவை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றார் வியாசர். உடனே சூரியனின் நெருப்பை கொண்டு தன்னை சுட்டு பொசுக்குமாறு வேண்டுகிறார் பீஷ்மர். இதற்கு எருக்க இலையை காட்டிய வியாசர், அர்க்கம் என்றால் சூரியன். இதை தலையில் சூடியுள்ளார் சூரியன். பிரம்மச்சாரியான விநாயகருக்கு உகந்தது எருக்க இலை. அதேபோல் பிரம்மச்சாரியான உனக்கும் இந்த எருக்க இலையால் அலங்கரிக்கிறேன் என்றார். உடனே சிறிது சிறிதாக அமைதியடைந்த பீஷ்மர் ஏகாதசி அன்று உயிர் நீத்தார். நமது பாபங்கள் தீர நாமும் எருக்க இலையை தலையில் வைத்து ஸ்நானம் செய்வது இதற்காகத்தான். எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் உண்டல்லவா? சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய பனிரெண்டு சக்கரங்கள் கொண்ட ரதத்தில் சஞ்சாரம் செய்வதாக ஐதீகம். ஏழு குதிரைகளே ஒரு வாரத்தின் ஏழு நாட்கள் என்றும் பனிரெண்டு சக்கரங்களே பனிரெண்டு ராசிகள் என்றும் கூறுவர் ஞானிகள். உத்தராயண புண்ணிய காலம் மகர சங்கராந்தி அன்று தொடங்குகிறது. சூரியன் தன் வடக்கு நோக்கிய சஞ்சாரத்தை தொடங்கும் நாள் அது என்று குறிப்பிடுவர். ஆனால் உண்மையில் சூரியன் தன் பயணத்தின் திசையை முழுமையாக மாற்றும் நாள் ரதசப்தமி என்கின்றன சாஸ்திரங்கள். தை அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சப்தமியே ரதசப்தமி. தை அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை சப்தமியே ரதசப்தமி. சப்தமி என்பது ஏழாம் நாள். ஒரு வாரத்தின் ஏழு நாட்களில் தலையாய நாள் ஞாயிறு. அதுவே முதல் நாள். கிழமை என்றால் உரிமை. ஞாயிற்றுக்கிழமை என்றால் சூரிய பகவானுக்கு உரிய நாள் என்பது பொருள். ரத சப்தமி என்றால் என்ன? ரதசப்தமி புண்ணிய ஸ்நான மகிமைகள், நீராடும் நேரம். இந்த உலகில் தோன்றிய ஆதி வழிபாடுகளில் ஒன்று சூரிய வழிபாடு. கண்கண்ட கடவுளாக நாள்தோறும் தோன்றி மறைந்து உயிர் இயக்கத்துக்கு தேவையான ஒளியையும் உணவையும் அருள்பவர் சூரியன். சிவனும் நாராயணனும் சூரிய வடிவிலே துதிக்கப்படுவது வழக்கம். தெய்வங்களில் நாராயணனைப் போன்று சங்கு சக்கரம் தரித்தவர் சூரிய பகவான். ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் ஏறி அவர் வலம் வருவதாக புராணங்கள் சொல்கின்றன. சூரியன் ஒளித்தேரில் பவனி வருகிறான். ஒளியின் ஏழு வண்ணங்களே ஏழு குதிரைகளாக சுட்டப்படுகின்றன. ரதசப்தமி நாளில் புனித நீராடி சூரியனை வழிபட வேண்டும்.
அனுதினமும் நாம் நேரில் தரிசித்து வழிபடும் தெய்வம் சூரிய தேவன். பெரிய சுடராக பிரகாசித்து உலகை வாழ வைக்கும் சூரிய பகவான் ஒரு முறை ஒளி மங்கி போனார். இறையருளால் அவர் மீண்டும் ஒளி பெற்ற நாள் ரதசப்தமி. மகாவிஷ்ணு சூரிய தேவனுக்கு ஒற்றை சக்கரம் கொண்டதும் ஏழு குதிரைகள் பூட்டப்பட்டதுமான ரதத்தை சூரியனுக்கு வழங்கியதும் இந்த நாளில்தான். நம் சனாதன தர்மத்தில் தீவினைகளை தீர்க்க உள்ள எளிய வழிகளே விரத வழிபாடுகள்தான். விரத வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் நம் பாவங்கள் நீங்கி நன்னிலை பெறலாம் என்பது நம்பிக்கை. அப்படி பாவங்களை தீர்க்கும் ஒரு அற்புத விரதம் ரதசப்தமி விரதம். சூரிய பகவான் ஒரு சப்தமி திதி அன்றுதான் காஷ்யபருக்கும் அதிதிக்கும் மகனாக அவதரித்ததாகச் சொல்கிறது புராணம். எனவே சப்தமி திதி என்பது சூரிய வழிபாட்டுக்கு உரியது. அதிலும் ரத சப்தமி சூரிய ஜெயந்தியாகவே போற்றப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் சப்தமி திதி இணைந்து வந்தால் அது பானு சப்தமி என்று போற்றப்படுகிறது. சப்தமி திதியன்று செய்யப்படும் வழிபாடுகள் அனைத்தும் சூரிய பகவானுக்கே உகந்தவை. எனவே நாமும் சூரிய பகவானை போற்றுவோம், அவரது அருளை பெறுவோம். இன்னைக்கு இந்த கதையுடன் கூடிய செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.